நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். அதாவது சிலர் வந்து நன்மை செய்ய போனாலும் அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரியாது நல்ல விஷயமா இது கெட்ட விஷயமா அப்படின்னு வந்து தெரியறது இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்றேன் அப்படின்னா, பெரிய பெரிய ஷோரூம்பு பழமுதிரில போய் நம்ம வந்து ஃப்ரூட்ஸு காய்கறி எல்லாம் வாங்குறோம். அது மாதிரி வெளியில போட்டு காய்கறி விற்பாங்க. எது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்? யோசிங்க, யோசிக்கலாம். எது உடனே பறிச்சுட்டு வந்திருப்பாங்க. அது மாதிரி ஹெல்த்துக்காக நிறைய பீப்புள் வந்து என்ன சொன்னா கோயில போய் சாமி கும்பிடுறது, பக்தியா இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை எல்லா நாளும் போவாங்க. ரொம்ப பக்தியா பஜனை பாடுறது இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனா வந்து ஹெல்த் விட்டுருவாங்க. அந்த நேரத்துல நம்ம பீப்புள்லாம் கோச்சஸ் போவாங்க. கோச்சஸ் போயிட்டு இன்வைட் பண்றதுக்காண்டி போவாங்க. ஏன்னா இது என்ன, எதுக்காக இந்த எக்ஸாம்பிள் சொன்னேன் அப்படின்னு இருப்பாங்க. நிறைய பேர் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இன்வைட் பண்ணுவாங்க. அந்த ஹெல்த் ரீதியாகவும் அதே மாதிரி எக்ஸஸ் வெயிட்டோட சுத்திட்டு இருப்பாங்க. அது நடக்கவே முடியாது, காலில் வலி, கால் வலி இருக்கும், அதோட போயிட்டு இருப்பாங்க. இவங்க இன்வைட் பண்ணும்போது அவாய்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ரோட்ல தான் நிறைய விஷயங்கள் கிடைக்கும், நிறைய பீப்புளுக்கும் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இவங்க என்ன ஃபியூச்சர்ல வந்து கஷ்டப்படுவாங்க. ஹாஸ்பிட்டல் போறாங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு நிறைய கஷ்டப்படுவாங்க, மணிக்கணக்காக உட்காருது, ஐசியூல உட்காருது. நம்ம ஃபேமிலி, இவங்க மட்டும் இல்லாம ஃபேமிலி சேர்ந்து வந்து இந்த மாதிரி வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம உடம்ப வந்து பாதுகாத்துட்டோம் அப்படின்னா ஏன் ஆஸ்பத்திரி போறோம், கோயிலுக்கு போறோம், போக வேண்டாம்னு சொல்லல. நம்ம உடம்ப வந்து பாதுகாப்போம். கண்ட குப்பையும் நம்ம சாப்பிட்டுட்டு கடவுளை போய் என்னை காப்பாத்து அப்படின்னு சொன்னா காப்பாத்துமா? நம்ம உடம்பு வந்து கவனிக்கணும். நம்ம என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் கவனிச்சு நம்ம பாடி வந்து நமக்கு உணர்த்தணும். என்னெல்லாம் சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது. ஒரு வித்தியாசமான சாப்பிட்டா பாடி வந்து ஃபீலிங் அதை அவாய்ட் பண்ணும். அதே மீறி நம்ம சாப்பிடணும் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, வெயிட் எக்ஸஸ் ஆகுது. இது எப்படி மறுபடியும் குறைக்கிறது? நம்ம வந்து ஃபுட் ஹேபிட் தான் வரும். மறுபடியும் வந்து ஃபுட் ஹேபிட் வரும். நம்ம ஃபுட் ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம என்னதான் எக்ஸசைஸ் பண்ணா கூட, எக்ஸசைஸ் பண்றவங்க பார்த்துருப்போம், எக்ஸசைஸ் பண்ணாலும் நம்ம உணவு முறையை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணா மட்டும்தான் வெயிட் குறைக்க முடியும். இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து சீரியஸா நீங்க ஹெல்த்தியா இருக்கணும், இல்லை வெயிட்டை வந்து கம்மி பண்ணணும் உணவு முறையில அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க மேலே நம்பர் கால் பண்ணுங்க. டெய்லி ஈவினிங் 7ல இருந்து 8 மணி வரைக்கும் உங்களுக்கு செஷன் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னு ஷேர் பண்ணலாம்.